இந்த வெட்டிவேர் பார்த்திங்கன்னா ஒருவரோட பயிர். இது அனைத்து வகை மண்களிலும் வரும். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா கடலோர மாவட்டங்களில் அதிகமாக இது விளைவிக்கப்படுகிறது. விதை குச்சிகள், அதாவது விதை நாற்றுகள் பார்த்திங்கன்னா 7500 நாற்றுகள் தேவைப்படும். இடைவெளி 3 அடிக்கு 3, 3 அடிக்கு, அதாவது 3க்கு 3 என்ற இடைவெளி வைத்து நாம் நடவு செய்ய வேண்டும். நிலத்தை பாத்தி அமைத்து தான் நாம் தயார் செய்ய வேண்டும். 60 நாட்களுக்கு ஒரு முறை களை எடுக்க வேண்டும். நீர்ப்பாசனம் பார்த்திங்கன்னா 10 நாட்களுக்கு ஒரு முறை நீர் பாய்ச்சினால் போதும். இது மணற்பாங்கான இடங்களில், எதுவுமே கடலோர மாவட்டங்கள் மணற்பாங்கான இடங்களில் பயிரிடும் பொழுது 2 நாட்கள் அல்லது 3 நாட்களுக்கு ஒரு நீர் பாய்ச்ச வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இது பார்த்திங்கன்னா இந்த வெட்டிவேர் பார்த்திங்கன்னா ஒரே அறுவடை தான். நோய் தாக்குதல் பார்த்திங்கன்னா வேரழுகல் தான் அதிகபட்சமாக வர வாய்ப்பு இருக்கிறது.